அனைவருக்கும் வணக்க நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024ல் லாட்ரியில் வந்து உங்கள் ராசிக்கான எண்களை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச கலர், என்ன தேதியில் அதிக நம்பர்ஸ் போட்டால் நம்ம பின் பண்ணலாம், என்ன மாதத்துலேயும் அப்படின்றதையும் நான் இதில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அட்வான்ஸாகவே நிறைய எடுத்திருக்கேன். ஸோ கடைசி வரையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய ராசிக்கான எண் இதில் கண்டிப்பாக இருக்குது. ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேசம். மேச ராசி பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுடைய அதிர்ஷ்ட எண் பார்த்திங்க அப்படின்னா என்ன அப்படின்னா 1 9 8. சரிங்களா? இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட எண். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த தேதியில் வந்து எந்த நாளில் வந்து நம்பர்ஸ் போட்டால் உங்களுக்கு வந்து வின்னிங் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி. இந்த ரெண்டு நாட்களில் வந்து இந்த நீங்கள் நார்மலாக நம்பர் போடுறதை காட்டிலும் இந்த ரெண்டு நாளில் வந்து நீங்கள் வந்து போடுற நம்பரோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த 198 எதுக்காக வந்து இந்த 198 எடுத்துருக்கோம் அப்படின்னா மற்ற எண்கள் அடிக்காதா லாட்ரியில் அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்கலாம். மற்ற எண்களும் அடிக்கும். ஆனால் உங்களோட ராசிக்கு இந்த நம்பர் கொஞ்சம் இதாக, அதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எடுக்கிற அன்றைக்கி வந்து இந்த எண்கள் உங்களுக்கு மேட்சிங்லாம் வர்றப்ப நீங்கள் கரெக்டாக பார்த்து அதை ப்ளே பண்ணிக்கலாம். உங்களுடைய மாதம் பார்த்திங்க அப்படின்னு வச்சுங்களேன், எந்த மாதம் உங்களுக்கு வந்து உகந்த மாதம் அப்படின்னா ஜனவரி, மே, ஜூன். இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து உகந்த மாதமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்துடலாம். ரிஷபத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன நம்பர்ஸ் வந்து இந்த வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னா 2 6 4 இந்த எண்கள் தான் உங்களுக்கு வந்து ராசியான எண்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நம்பர்ஸ் போடக்கூடிய, அதாவது உங்களோட பிளேயிங் வந்து அதிகமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற நாள் பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை. இந்த கிழமையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நம்பர்ஸ் நல்லா சூட்டபிள் ஆகிற மாதம் அப்படின்னா நீங்கள் எது எடுத்தாலுமே இந்த நம்பர்ஸ் மட்டும் இல்லை, இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏப்ரல், பிப்ரவரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம்.
மிதுனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 5 1. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்க அப்படின்னா 3 5 1. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உகந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட கிழமை திங்கள் மற்றும் வியாழன். நீங்கள் எடுக்கிற நல்ல விஷயங்களுக்கு வந்து இந்த நாட்களை மற்றதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களோட அதிர்ஷ்ட எண் வந்து இதாக இருந்தாலும் மற்ற நார்மலான நல்ல விஷயங்களுக்கு திங்கள் வெள்ளியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மார்ச் இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உகந்த மாதமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கன்னிக்கு போயிடலாம். கன்னியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பர் பார்த்தீங்கன்னா 2 6 1. உங்களுடைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமையும் அப்புறம் வந்து வியாழக்கிழமையும். சரிங்களா? இந்த ரெண்டு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்பர்ஸ் ப்ளே பண்ணும்போது அதிக நம்பர்ஸை ப்ளே பண்ணிக்கலாம். மற்ற நாட்களில் ப்ளே பண்ணக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணிங்க. இந்த நாட்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிங்க. அதே மாதிரி உங்களோட எண்ணில் பார்த்தீங்கன்னா 2 6 1 வர்றப்ப உங்களோட கெஸ்ஸிங் இது எதுக்குன்னா 2 6 1 வந்து ஏபிபிசிஎஸ்சியோ ஒரு ஸ்ட்ராங் ஆல் போர்டில் வர்றப்ப இதை நீங்கள் சூஸ் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுடைய மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஜூன். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம் பார்த்துடலாம். சிம்மத்தோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன் 1 8 5 7 4 நம்பர் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு வந்து புதன் வெள்ளி. இந்த நாட்களை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உகந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஆகஸ்ட்டு செப்டம்பர்.
கண்டிப்பாக வந்து இதெல்லாம் கிளிக் ஆகும் நண்பர்களே. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக எடுத்து வச்சிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மீனம் பார்த்துடலாம். மீனத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து 7 9 18 18 81 அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை 1 8ஆகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுடைய ராசியான கிழமை பார்த்திங்கன்னா வியாழனும் திங்களும். ஸோ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்பர்ஸ் வந்து அதிகமாக ப்ளே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பிப்ரவரி அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாகவே ப்ளே பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு ராசி எண்கள் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த கிழமைன்றது வந்து இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் கிழமையையும் மாதத்தையும் நம்ம வந்து மற்ற எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது லாட்ரிக்கு யூஸ் பண்ணுறது வந்து நம்பர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்பர்ஸ் கிழமை ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடிஷ்னலாக உள்ளதை நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்றத அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம். துலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 9 2 7 உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் தான். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் வெள்ளி அதிர்ஷ்ட கிழமை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அதிர்ஷ்ட மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மே இந்த ரெண்டு மாதமும் உங்களுக்கு வந்து உகந்த மாதம். இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா 3 9 2 7 வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது கிளிக்காக சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நிறைய நான் கேதர் பண்ணி நிறைய விஷயத்தில் வந்து அனலைஸ் பண்ணி தான் நான் அதை எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கடகம். கடகத்துடைய அதிர்ஷ்ட நம்பர்ஸ் பார்த்திங்க அப்படின்னு வச்சுங்களேன் 4 7 2 1. இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ராசி கிழமை என்னென்ன கிழமை வருதுன்னா ஞாயிறு, திங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா புதன். உங்களுக்கு 3 நாட்கள் வருது. ஸோ 3 நாட்களுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்ட மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஜூலை, அக்டோபர். ஸோ வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பம் தான் பார்க்க போகிறோம். கும்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன எண்கள் அப்படின்னா 2, 4, 8. இந்த எண்களை வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள். உங்களுக்கு வந்து என்னென்ன கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன், வெள்ளி, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஞாயிறு. இந்த 3 நாட்களும் உகந்த நாட்கள். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்திங்கன்னா 2, 4, 8. இந்த எண்களை நீங்கள் வந்து நம்பர்ஸில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நாள் பார்த்திங்க அப்படின்னா கெஸ்ஸிங்ஸில் வந்து அன்றைக்கி வந்து ஏபிபிசி ஏசியோ 248 2448 இந்த மாதிரிலாம் என்றைக்காவது ஒரு கெஸ்ஸிங் வருது. அன்றைக்கி வந்து புதன் வியாழன் புதன் வெள்ளி ஞாயிறாக வருது அப்படின்னா கண்ணை மூடிட்டு வச்சு அழுத்தி ஒரு செட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். இது உண்மையாக பொய்யான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நடந்திருக்கா நடந்தில்லையா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட மாதம் பார்த்திங்கன்னா மார்ச், ஜூன். சரிங்களா? மார்ச் ஜூன் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட மாதம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுஷ். தனுஷுடைய அதிர்ஷ்ட நம்பர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து 5, 14, 7. என்ன 5, 7, 14 அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து டபுள்ஸில் உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்த்திங்க அப்படின்னா டபுள் எண்கள், அதாவது 2 எண்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ 5, 7, 14 நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுடைய நாள் பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த நாள் அப்படின்னா வியாழன் மற்றும் சனி. இதற்கு முன்னதாக நம்ம வந்து இது ரிலேட்டடாக நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருப்போம், ராசி எண்களுக்கான வீடியோஸ். அதை வந்து கீழே பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அதை எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, அதில் கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் வந்திருக்கான்றது கமெண்ட்ஸ் போடுவாங்க. நீங்களும் இது ரிலேட்டடாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது ஓகே ஆயிருக்கா, இது உண்மையா பொய்யா அப்படின்றத நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். தனுஷுடைய ராசி மாதம் பார்த்திங்கன்னா மே, அப்புறம் வந்து டிசம்பர். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்ட எண் பார்த்திங்கன்னா 482. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் பார்த்திங்கன்னா 482 தான். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன வருது, எந்தெந்த நாள் வருது அப்படின்னா சனி மற்றும் புதன். மேக்ஸிமம் வந்து 70% பார்த்திங்கன்னா புதன்கிழமை நல்ல நாளாகவே இருக்குது. எல்லாருக்குமே மேக்ஸிமம் புதன்கிழமையே நல்ல நாளாக இருக்குது. ஸோ இந்த நாட்களை எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். அப்போ எல்லாருக்குமே அடிக்குமா அப்படின்னு கேட்டால் வந்து சான்ஸ் இல்லை. எல்லாருக்குமே எப்போதுமே லாட்ரின்றது அடிக்காது. நமக்கு என்ன தான் வந்து ஒரு கெஸ்ஸிங்னு இருந்தாலும் லக்குன்னு ஒன்று வேணும், ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு சேர்ந்தாப்பில் வர்றது அப்படின்றது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அது அப்படி கிடைச்சது அப்படின்னா அது நம்மளுடைய லக்கு. இதில் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து நவம்பர் மாதமும் ஆகஸ்ட் மாதமும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான மாதங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மகரம். மகரத்துடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்திங்க அப்படின்னா 3, 6, 12. இந்த எண்கள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகரத்தில் வந்து உகந்த நாட்கள் புதன், வெள்ளி. இந்த நாட்களை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதம், அதாவது உங்களுக்கு லக்கியான மாதம், பிடிச்ச மாதம் இல்லை லக்கியான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமும் செப்டம்பர் மாதமும்.
ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதங்கள் இது மட்டும்தான். ஸோ முடிஞ்சளவு வந்து இந்த எண்கள் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். முடிஞ்சளவு உங்கள் இதை வந்து நீங்கள் எதுலையாவது வந்து டைப் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. உங்களுடைய கணக்கில் வர்ற அன்னைக்கோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கெஸ்ஸிங் எங்கேயாவது பார்க்கும்போது இந்த எண்கள் நமக்கு கரெக்டாக இருக்குது, இன்றைக்கி டேட்டில் இந்த நம்பர்ஸ் வருது, அப்போ நம்ம எடுத்துருக்க நம்பர்ஸும் இதில் வந்து மேட்சாக இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணி வின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து கெஸ்ஸிங்ஸ் வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் விட மாட்டேன், கண்டிப்பாக கொடுப்பேன். ஒரு சில தவிர்க்க முடியாத சில சுச்சுவேஷன் காரணங்கள்னால கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே இல்லை. உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ராசி கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சொல்கிறேன். இதுக்காட்டு பார்க்குறேன்னா உங்களுடைய ராசி கலர்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இப்போ வந்து மேசத்துலேருந்து பார்த்துடலாம். மேசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசி கலர் சிவப்பு. உங்களுக்கு வந்து மேசத்துக்கு வந்து சிவப்பு கலர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மஞ்சள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில்வர் கலர். இதை நீங்கள் வந்து உங்களுடைய நாட்கள் டெய்லி நாட்களில் வந்து இந்த கலர்ஸ் வந்து எதுக்காவது ஒரு இதில் எதிலாவது உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கிங்க. கடகம். கடகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெள்ளை. ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறீங்க, அதில் வந்து கலர்ஸை மீன் பண்ணியிருக்கு அப்படின்னா நீங்கள் கலர்ஸே இந்த வருடத்துக்கு 2024க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடகம். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைட் ப்ளூ. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆரஞ்சு கலர். இது எல்லாமே ஒரே இடத்துல எடுத்தாந்து வைக்கிறது, எடுத்தாந்து காமிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். இது வந்து மேக் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு 7 டேஸாக இதை ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒன்று ஒன்றா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை ஒரு ஃபுட்டேஜாக கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். துலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிங்க் கலர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அடுத்து வந்து விருச்சகம்.
விருட்சத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஊதா கலர். ஊதா கலர் வந்து உங்களுக்கு உகந்த கலராக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தனுஷ். தனுஷுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து இண்டிகோ. நான் புது புது கலராக சொல்கிறேன் அப்படின்லாம் பார்க்காதீங்க, இதுவும் ஒரு கலர் தான். அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு பச்சை. பச்சை கலர் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா இளம் சிவப்பு. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா அடர் மஞ்சள். ஸோ வந்து உங்களுக்கான கலர்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களில் கலர்ஸ் எங்கே மேட்ச் ஆகுதோ அந்த கலர்ஸ் மேட்ச் ஆகிற இடத்துல இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வெற்றி காணுங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, thank you all. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்மளுடைய லாட்ரியோட முக்கியமான சில ட்ரிக்ஸு, டிப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக உள்ளே வருவேன். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை நான் கொடுப்பேன் அப்படின்றதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை நண்பா. Thanks.